செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூரில் தி மு க ஆதரவாளர் ஆக்கிரமித்து வைத்துள்ள கைலாசநாதர் திருக்கோயில் இடத்தை மீட்டு கோயிலை புதுப்பித்து தர வேண்டும் என அப்பகுதி மக்கள் அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். செய்யூர் வடக்கு வீதியில் மிகவும் பழமை வாய்ந்த அக்னி ஸ்தலமாக விளங்கக்கூடிய ராஜராஜ சோழ மன்னரால் கட்டப்பட்டு கைலாசநாதர் திருக்கோயில் உள்ளது. இந்நிலையில் கோவில் முன்புறம் உள்ள இடத்தை தி மு க ஆதரவாளர் ஆக்கிரமித்து வைத்துள்ளதாக கூறப்படுகிறது. மூன்று கோடி ரூபாய் மதிப்பிலான அந்த இடத்தை மீட்டு கோவிலை புதுப்பித்து தர வேண்டும் என அப்பகுதி மக்கள் தமிழக அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இந்த கோவிலை சுற்றி உள்ள பகுதி வந்து ஆக்கிரமிப்பில் இருக்குது. ஒரு எழுபத்தஞ்சி சென்ட்டு நிலம், இந்த கோவிலுக்கு சொந்தமான நிலம் வந்து எழுபத்தஞ்சி சென்ட்டு. இப்போ இருக்கிறது ஒரு நாற்பது சென்ட் தான் இருக்குது. ஒரு முப்பத்தஞ்சு சென்ட்டுக்கு மேலே ஆக்கிரமிப்பு செஞ்சு வியாபாரம் பண்ணியிருக்காங்க. ஒரு மூணு கோடி லெவலில் வந்து அதில் வந்து தவறுதலாக விற்று வியாபாரம் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இந்த கோவில் வாசலில் தேவையில்லாத கழிவுநீரை வந்து எடுத்துன்னு வந்து காவா காவா விடுறேன்னு சொல்லிட்டு கழிவுநீர்லாம் உள்ளே வந்து கோயில் உள்ளே வருது. இதெல்லாம் அவசியம் இல்லாதது. இந்த ஆட்சி ஆட்சியாளர்கள், அறநிலையத்துறை, இந்த துறை சம்பந்தமாக நடவடிக்கை எடுத்து ஒரு நல்ல ஒரு தீர்வு காணுமாறு.